வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி நான்கு, குற்றங்கடிதல், குறள் எண் நானூற்றி முப்பத்தி ஒன்பது. வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை. இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். வியவர்க்கன்னா உயர்வாக எண்ணக்கூடாது, நான் தான் மிகப்பெரியவன் அப்படின்னு எண்ணக்கூடாது. எஞ்ஞான்றும் எக்காலத்திலும் தன்னைத்தானே, ஒருவன் எக்காலத்திலும் தன்னைத்தானே உயர்வானவன் என்று எண்ணக்கூடாது. அதை தான் வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நயவர்க்க நன்றி பயவா வினை. அதாவது நயவர்க்கன்னா விரும்பக்கூடாது. எதை? நன்றி பயவா, நன்மை தராத, நன்மை கொடுக்காத செயல்களை, அதாவது தீய செயல்களை வந்து வினைகளை வந்து எண்ணக்கூடாது. இதையும் ஒருவர் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள்ல இருந்து கிறிஸ்பா என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, எதை எதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு விஷயங்கள். அது என்னென்னா, ஒருவன் தன்னைத்தானே உயர்வாக எண்ணிக்கொள்ளக்கூடாது, நன்மை தராத செயல்களை, அதாவது தீய செயல்களை மனதார ஒருவன் நினைக்கக்கூடாது. அதை தான் வந்து ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒருவன் தன்னைத்தானே உயர்வாக எண்ணாமலும் நன்மை தராத செயல்களை விரும்பாமலும் இருக்க வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.